எவ்வளோ பேர் சக்தி இருந்தாலும் சரிங்க, குரு இல்லாமல் நான் ஒன்றும் சொல்ல பண்ணால் ஒரு குரு இல்லைன்னா கடவுளே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். ஒரு தெய்வங்கள் இருக்கிறது இப்போ ரத்த கணபதி என்று யாருக்குமே தெரியாது. இப்போ நான் சமயத்தில் ஒரு 5 வருஷம் தான் உங்களுக்கு சொல்லி சொல்லி அதுக்கு முன்னால் யாருக்குமே தெரியாது. அப்போ குரு இல்லாமல் அவர் வந்துட்டாரா? அப்போ யாருக்கு வலிமை? குருக்கு வலிமையா தெய்வத்துக்கு வலிமையா? குருக்கு தான். அப்போது குருவுடைய பார்வை நம்ம மீது படணும். குருவுக்கு சேவை நம்ம யார் செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு உடனடியாக கேட்கும். என்னுடைய அன்பர் என்ன சொல்லுவார், கிளாஸ்க்கு வருவார், கூட வருவார், காசிக்கு போவார், எல்லாத்துக்கும் போவார். ஏப்பா நீ எல்லாம் போய் பூஜை பண்ணாங்க, மந்திரம் ஜெபியா, நான் தான். அவர் அதுக்கு சொல்லுவார், குரு என்ன மந்திரம் ஜெபிச்சு என்ன பண்ணாலையும் ஒன்றும் பிரயோஜனம், நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன மந்திரம் தந்துடும், அதனால் நான் உங்கூடயே இருக்கிறேன், உனக்கு சேவை பண்ணினே இருக்கிறேன்னும் போது நம்ம மனம் என்ன ஆகுது தெரியுமா? அவர் சொல்லும் போது அப்படியே பூத்து ஒரு 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி அப்படியே பிரகாசம் வந்துடுது. அப்போது குருக்கு எவ்வளோ வலிமை இருக்குது. அப்போ குரு இருக்கிற சீடன் வந்து பக்கத்தில் இருக்கிறவருக்கு அத்தனை சக்தியும் கிடைக்கும். குரு நினைச்சா குரு பின்னாடியே தொட்டுட்டு கொண்டே போயிடலாம். ஏன்னா குரு மொத்த கர்மத்தை நீக்கிட்டு எல்லா தெய்வங்களும்.